அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கம்பருடைய தனி பாடல்கள் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஔவையாருடைய தனி பாடல்கள் நிறைய பார்த்தோம். ஔவையாருடைய பாடல்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, கம்பருக்கும் ஔவையாருக்கும் ஏழாம் பொருத்தம். சோழன் வந்து என்ன செய்வாங்க, கம்பரை பாராட்டி பேசுறதும் ஔவையார் வந்து கம்பரை நிந்தித்து பேசுறதும், அதனால சோழனுக்கு வந்து கோபம் வந்து ஔவையாரை கொஞ்சம் தாழ்த்தி மதிப்பிடுதலும், இந்த மாதிரி தான் ஔவையாருடைய பாடல்கள் தனிப்பாடல்கள்லாம் இந்த சூழல்ல இருந்து பிறந்தவையா தான் இருந்தது. கம்பருடைய தனிப்பாடல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, கம்பருக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வருது. அந்த நிலைமையிலிருந்து பிறந்தவையா தான் அதிகம் இருக்கு. என்ன நிலைமை அப்படி கம்பருக்கு வந்துட்டு, சோழனே பெருமையா பேசக்கூடிய அந்த கம்பனுக்கு என்ன நிலைமை வந்துச்சுன்னா, அந்த சோழனாலேயே வந்து நாட்டை துறக்கிற மாதிரி உயிர் துறக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து வருது. சோழ மன்னனுடைய மகள் அமராவதியை கம்பருடைய மகன் அம்பிகாபதி காதலித்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால சோழன் வந்து அம்பிகாபதியினுடைய தலையை வந்து அறுத்து விட்டான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப கம்பருடைய பாடல்கள்லாம் நம்ம கையில கிடைச்சிருக்க பாடல்கள்லாம் இந்த தன்னுடைய மகனுக்காக இறங்கி வருத்தப்பட்டு கம்பர் வந்து பாடின பாடலா வந்து இருக்கு. வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். இந்த நாள் இது விளையும் என்று எழுத்து தான் இருக்க என்னாலே ஆவதொன்றும் இல்லையே, உன்னாலே வந்ததுதான் அப்பா மகனே தவிர்ப்ப முந்தை நீ செய்த வினையே. என்ன சொல்றாங்க, இந்த நாள் இது விளையும் என்ற எழுத்து தான் இருக்க, இந்த நாள் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. என்னாலே ஆவதொன்றும் இல்லையே, என்னால எதுவும் செய்ய முடியாது, நான் ஒரு அரசவை கவிஞன் தான், சோழனுக்கு வந்து விருப்பம் உள்ள ஒரு கவிஞன் தான், ஆனாலும் என்னாலே ஆவது ஒன்றும் இல்லையே, உன்னாலே வந்ததுதான் அப்பா, எல்லாமே உன்னால வந்த வெனதான் இது அப்படின்னு சொல்லிட்டு மகனை பார்த்து பாடுறாங்க. மகனே தவிர்ப்பவர் ஆர் முந்தை நீ செய்த வினையே, இதெல்லாம் உன் வெனை, நீ வந்து என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரண தண்டனைக்கு ஆளான போது அம்பிகாபதியை பார்த்து வந்து கம்பர் பாடுற மாதிரி இந்த பாடல் இருக்கு. அடுத்த பாடல் வந்து அம்பிகாபதி இறந்த போது கம்பர் பாடியவை. தன்னுடைய மகன், ஒரே மகன், அரசவை கவிஞருடைய மகன்னா எப்படி செல்வ செழிப்பா நல்லா இருந்திருப்பாங்க இல்லையா? கம்பரே ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய ஆளு, அவருடைய மகனை எப்படி வளர்த்திருப்பாரு. அந்த மகன் இறந்து விட்டான், எப்படி இருக்கும்? மட்டுப்படா கொங்கை மானார் கலவி மயக்கத்திலே கட்டுப்பட்டாய், என்ன காதல் பெற்றாய், மதன் கை அம்பினால் பட்டு பட்டு ஆயினும் தேர்வையே என்று பார்த்திருந்தேன், வெட்டுப்பட்டாய் தலைநாளின் விதிப்படியே. எப்படி சொல்றாரு பாருங்க. மட்டுப்படா கொங்கை மானார் கலவி மயக்கத்திலே, பெண்களுடைய மயக்கத்திலே, பெண்ணுடைய அந்த காதல் இன்பத்திலே நீ வந்து கட்டுப்பட்டு இருந்த, என்ன காதல் பெற்றாய், அப்படி என்னடா உனக்கு அதுல வந்து இன்பம் இருந்தது, அதுல நீ இப்போ பாரு உன் தலையே வந்து வெட்டுப்பட்டு கீழே கிடக்குது, அதுல உனக்கு என்ன சந்தோஷம் கிடைச்சிருக்கும் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
மதன் கை அம்பினாலே பட்டு பட்டு ஆயினும் தேறுவையே என்று பார்த்திருந்தேன். மன்மதன் இருக்காங்களே, அவங்க வந்து அம்பு விடுவாங்களாம். என்ன அம்பு? கரும்புல வந்து வில் செஞ்சு காதல் அம்பு விடுவாங்களாம். அந்த அம்பு பட்டு பட்டு அவன் தேறுவானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன தினமும் வந்து காதலியை சந்திக்க முடியாது. அப்போ காதலியை சந்திக்க முடியாத நேரத்துல இவனுக்கு ரொம்ப வருத்தம் ஆகும். எப்படியோ வருந்தி வருந்தி காதலியை மறந்துடுவான்னு பார்த்தா அவன் அதுல தேறின மாதிரியே இல்லை. கடைசி என்ன நடந்தது? வெட்டுப்பட்டாய் தலைநாளின் விதிப்படியே. கடவுள் அந்த நாள்ல என்ன எழுதி வச்சாரோ அந்த விதிப்படியே கடைசி வெட்டுப்பட்டு நீ வந்து இறந்து அப்படி பாடி வந்து முடிக்கிறாங்க. அடுத்த பாடலை பாருங்க, அப்படியே நெஞ்ச உருக்குற மாதிரி ஒரு பாடல். பரப்பு ஓது ஞாலம் ஒரு தம்பி ஆள, பனிமதியம் துறப்போன் ஒரு தம்பி பின்வர, தானும் துணைவியுடன் வரப்போன மைந்தருக்கு தாதை பெறாது உயிர் மாய்ந்தனன் நெஞ்சு உரப்போ எனக்கு இங்கு இனி யார் உவமை உரைப்பதற்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். அதாவது பரப்பு ஓது ஞாலம் ஒரு தம்பி ஆள, பரதன் இந்த உலகத்தை ஆளும்படி, பனிமதியம் துறப்போன் ஒரு தம்பி பின்வர, லக்குவணன் பின்னாடி வர, தானும் துணைவியுடன் வரப்போன மைந்தருக்கு. ராமன் வந்து நினைச்சாங்க, சீதையோட காட்டுக்கு போறாங்களே அந்த நிகழ்வு தான் சொல்றாங்க. அப்படி போன உடனே தாதை பொறாது உயிர் மாய்த்தனன், அவங்க தந்தை ராமனுடைய தந்தை அதை தாங்க மாட்டாம இறந்தே போயிட்டாங்க. ஆனா நான் இன்னும் இறக்கதான் செய்யறேன். அந்த தந்தையை எல்லாரும் ஊமைக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா தன்னுடைய மகனை இழந்த தந்தை உடனே உயிர் மாய்த்தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாசத்துக்கு அந்த ஊமை சொல்றாங்க. நான் இறக்காம இருக்கம்ல, இது எந்த ஊமையில இனி யார் சொல்லுவாங்க? எவ்வளவு ஒரு வருத்தத்தோடு இந்த பாடல் வந்து எழுதியிருக்காங்க பாருங்க. இது ஒரு சோகமான பாடல் தான். ஆனாலும் கம்பருடைய தனிப்பாடல்கள்ல இது ரொம்ப முக்கியமான பாடல்கள். இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.